What a performer. அந்த சீன் அவ்வளோ நல்லா, அவ்வளோ உருக்கமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆஹ், உணர்ந்து பண்ண ஒரு சீன் அந்த சீனில். Very talented artist. Like to say few words.
வெறி வேணும்டா, வெறி வெறி இருந்தா தான் ஜெயிக்க முடியும். சும்மா நெருப்புல குதிச்சுட்டு ஐயோ சுடுதே சுடுதேன்னு அங்கேயே இருந்தீன்னா அங்கேயே சுட்டு சாம்பாராயிடுவேன். எது குறுக்க வந்தாலும் எட்டி உதச்சிட்டு ஓடுறான்.
Thank you so much. இப்படி ஒரு ஸ்டேஜை கொடுத்த டேரக்டர் சாருக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு thanks சொல்லணும் நான். ஏன்னா இப்போ எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச காடு என்னோட டேரக்டர் சார் தான். ஒரு டேலண்ட் இருக்கவங்களுக்கு தான் டேலண்ட் எங்கே ஒளிஞ்சிருக்குன்னு தெரியும். ஏன்னா because director சார்கிட்ட நிறைய டேலண்ட் இருக்குன்னு ப்ரூஃப் பண்ணிட்டாரு. என்ன மாதிரி டேலண்டான பர்சன் கிட்ட டேலண்ட் இருக்குன்னு நினச்சி என்னை இங்கே உட்கார வச்சிருக்காரு. Thank you so much director sir. அதுக்கப்புறம் டேரக்ட் விக்ரம் சார், அவரை பற்றி சொல்லவே வேணாம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்கள் வீட்டில் இந்த படத்தை பார்த்துட்டு எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சாரோட சட்டையே பிடிச்சிட்டு அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு ஒரு சாதா ஒரு சின்ன நடிகை என்ன சட்டையை பிடிக்கிற அளவுக்கு சார் ஒத்துக்கிட்டாருன்னா அவருக்கு எவ்வளோ பெரிய மனசு இருக்கும். அந்த கலைக்காக எவ்வளோ டெடிகேட் பண்ணியிருக்காரு. சாரை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம். அதுக்கப்புறம் என்னை யாருனே தெரியாது, தெரியாத ஒரு பொண்ணை இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்ச என்டையர் ஃபுல் டீமுக்குமே, என்னோட அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கட்டும் எல்லாருக்குமே, என்னோட பேரன் நடித்த விக் ஸ்ரீமன் சார் ப்ளஸ் எல்லாம் பெரிய பெரிய ஆள் இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் thank you so much.
இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. இவங்க வந்து கப்புள் ஆஃப் மூவிஸ் அண்ட் சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா விஜய் டிவில வர சின்ன மருமகள் என்ற சீரியல்ல சாவித்ரி என்ற கேரக்டர் பண்ண,
மதனி, என்ன சொன்னீங்க இப்போ?
சின்ன மருமகள் என்ற சீரியல்ல சாவித்ரி என்ற கேரக்டர் பண்ண Banumathy மேம், Banumathy மேம் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. First of all thank you so much ma'am, thank you so much for taking some time. இந்த இன்டர்வியூ நீங்க அக்செப்ட் பண்ணதுக்கே ரொம்ப ரொம்ப thank you.
Thank you, என்ன இன்வைட் பண்ணதுக்கும் ரொம்ப thanks.
Super ma'am. So first வந்து உங்களோட ஜேர்னி பேசிக்கலா வந்து எதனால மீடியா சூஸ் பண்ணீங்க, எதனால சீரியல்ஸ், எஸ்பெஷலா சீரியல்ஸ், இல்ல இந்த ப்ரொஃபஷன் வந்து பிடிச்சுதான் வந்தீங்களா இல்ல ஆக்சிடென்டலா நடந்ததா?
பிடிச்சுதான் ஆக்சிடென்டா அப்படின்றதெல்லாம் தாண்டி டெய்லியும் எனக்கு ஒரு வருமானம் வேணும், அது எங்க இருந்து எடுக்கிறது அப்படின்னு யோசிக்கும் பொழுது நிறைய வழியில நான் ட்ரை பண்ணி எதுவுமே எனக்கு கிடைக்கலன்ற போது ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டா என்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அங்க போனா இம்மிடியேட் இன்னைக்கு போனா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்றது எனக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சிரும்.
ஓகே
ஸோ அதை வச்சு என் ஃபேமிலியை ரன் பண்ணலாம். அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்பொழுதுதான் இந்த இண்டஸ்ட்ரியை நான் சூஸ் பண்ணேன். ஸோ இண்டஸ்ட்ரியை நான் சூஸ் பண்ணேன், நான் இண்டஸ்ட்ரியை சூஸ் பண்ணலான்றதை தாண்டி எனக்கு இன்னைக்கு ஒரு ஒரு அமௌண்ட் வேணும், அந்த அமௌண்ட்காக நான் தான் இண்டஸ்ட்ரியை இந்த இண்டஸ்ட்ரியை சூஸ் பண்ணி அதுக்குள்ள நான் வந்தேன்.
Okay super. அதே நேரத்தில் உங்களுக்கு இப்போ ஆக்டிங்குமே ஒரு பேஷனேட்டா மாறிடுச்சுன்னு சொல்றீங்களா, இல்ல வந்து you liking this ப்ரொஃபஷனா, இது வந்து ஒரு ப்ரொஃபஷனா மட்டும் ஓகே ஃபைன், ஒரு இன்கம் ஜென்ரேஷனா மட்டும் பாக்குறீங்க?
ம் இல்ல, நான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரும்பொழுது வெறும் இன்கம்காக தான் வந்தேன். ஆனா இங்க இருக்க காம்படிஷன், இங்க இருக்க நிறைய பேரை பார்க்கும் பொழுது நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும், சி மணிக்காக வந்ததை தாண்டி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பு கிடைக்காத எத்தனோ பேர் இங்க பின்னாடி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நம்ம நல்லா யூட்டிலைஸ் பண்ணி இந்த இண்டஸ்ட்ரியில நம்மளும் ஒரு சாதனையாளர்ன்ற ஒரு லிஸ்ட்லயாவது வரணும். ஜெயிக்கிறோம் ஜெயிக்கலன்றத தாண்டி அந்த லிஸ்ட்லயாவது இடம் பிடிக்கணும்ன்ற இப்பதான் அந்த ஒரு ஆர்வம், பயங்கர இன்ட்ரெஸ்ட் எல்லாமே வந்துருச்சு. ஸோ அதனால ஃபுல் ஃபிளட்ஜா நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதை நீங்க பாத்தீங்கன்னா அந்த சின்ன மருமக சீரியல் சாவித்ரி கேரக்டர்லயே இப்போ போயிட்டு இருக்க சீன்ஸ்ல எல்லாம் நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி என்னோட ஆக்டிங் எல்லாத்தையும் இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கேன்.
Super, wonderful ma'am. So இந்த ப்ரொஃபஷனில் இருக்க நீங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், ஒரு மாம், இந்த மீடியா ப்ரொஃபஷன் இருக்கிறதுக்கும் வேற ஒரு ப்ரொஃபஷன் இருக்கும் என்ன டிஃபரன்சியேஷன், என்ன ஸ்ட்ரகிள் இருக்கும்னு நினைக்கிறீங்க? Because மற்ற ப்ரொஃபஷன்ல ஒரு ஒரு டைமிங் இருக்கும், ஒரு நைன் டு சிக்ஸ் ஜாபோ இல்லை வந்து கப்புள் ஆஃப் ஹவர்ஸ் ஒர்க்கோ. பட் இதுல வந்து உங்களுக்கு வந்து ஷூட்டிங் எப்போ கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. ஒரு மந்த்ல வந்து நீங்க வந்து சில விஷயம் ஆர்கனைஸ் பண்ணி பண்ணணும். அப்படின்னு நம்ம அதை ஒரு ஃபேமிலியும் இதையும் மேனேஜ் பண்றது, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இது நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர் கொஸ்டின். ஏன்னா வந்து இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையிலையும் வெளியில இருந்து பாக்குற பீப்புள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இவங்க என்னடா நடிக்க போறாங்க, நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க, போறாங்க, ஜாலியா இருக்காங்க, இவங்களை வந்து பாக்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க, இவங்களுக்கு என்ன இவங்களுக்கு நிறைய ஹாப்பி லைஃப் இருக்கும் அப்படின்னு யோசிப்பாங்க. நிஜமாலுமே ஒரு நார்மல் ஒரு ஃபேமிலி விமன் என்னெல்லாம் ஃபேஸ் பண்றாங்களோ அதை விட ட்ரிபிள் மடங்கு ஒரு இண்டஸ்ட்ரியில இருந்துட்டு ஒரு ஆர்டிஸ்டா நிறைய பேர் நாங்க லேடிஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் சொன்னோம்னா ஒரு விஷயம் ரெண்டு விஷயம்லாம் பத்தாது.
ம்.
டே மார்னிங் ஸ்டார்ட் ஆகிறதுல இருந்து அவங்கள விட எங்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. ஒரு நார்மல் ஃபேமிலி விமனுக்கும் எங்களுக்கும் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. அவங்க என்னன்னா ஈஸியா அவங்க என்ன வேணா பண்ணலாம், நாங்க இதுதான் பண்ணணும்னு இருக்கு. சாப்பிடுற சாப்பாடு கூட காலையில எழுந்தாங்கன்னா அவங்க ஒரு காஃபி காஃபி குடிச்சிட்டு இமிடியேட்டா அவங்களோட வேலை, நாங்க டயட்ல இருக்கணும். சரி, அங்கதுல இருந்தே எங்களோட ஸ்ட்ரகிள் வந்து ஸ்டார்ட் ஆயிடும். இதை தாண்டி எங்க ஃபேமிலியில இருக்க அத்தனை பீப்புளையும் நாங்க சாட்டிஸ்பாக்சன் படுத்தணும்.
ம்.
அங்க சாட்டிஸ்பாக்சன் படுத்தாம நாங்க போய் ஒர்க் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, எங்களால ஒர்க்லயும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, எங்க வேலையிலயும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, வீட்லயும் யாரையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. அதனால ஓவர் ஸ்ட்ரகிள், பெண்கள்னாலே ஸ்ட்ரகிள் தான். அதுலயும் ஒரு மீடியா பர்சன் போது நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. இதெல்லாம் தாண்டி காலையில எழுந்து போய் ஒர்க் முடிச்சுட்டு திருப்பியும் வந்து ஃபேமிலியை தான் நாங்க வந்து பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு.
பட் உங்களுக்கு இந்த பிட்வீன்ல ஃபேமிலி டைம் உங்களுக்கு கிடைக்குதா? Because இப்போ சீரியல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க மெயின் கேரக்டர்ல இருக்கீங்க, நிறைய ஷூட் ஸ்கெடியூல் இருக்கும்.
ஆ ம்
பட் ஃபேமிலி டைம்னு எப்படி ஒதுக்க முடியுது உங்களால?
அது அப்படியெல்லாம் ஒர்க் பண்ண முடியாது. குடும்பம் வேற, எங்களுக்கு சீரியல் போய் ஒர்க் பண்ற இடம் வேறெல்லாம் கிடையாது.
ஆமா ஆமா
எங்களுக்கு இது ஒரு ஃபேமிலினா சீரியல் நடிக்க போற அந்த இடமும் எங்களுக்கு ஒரு ஃபேமிலி தான். ஸோ இதை நாங்க வந்து பிரிச்சுலாம் பார்க்க முடியாது. எப்ப எங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த டைம் எங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். எப்பெல்லாம் டைம் கிடைக்கலையோ அப்ப எங்க சீரியலோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். போத் ஆஃப் எங்களோட ஃபேமிலி தான். இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி ஃபேமிலியா இருந்தாலும் ஒர்க்குக்கு கொஞ்சம் கொடுப்போம். Because சீரியல்ன்றது வந்து மக்களை போய் இம்மிடியேட்டா ரீச் ஆகுற ஒரு விஷயம்.
ஆமா.
ஸோ அந்த இடத்துல வந்து நம்மளோட பர்சனல் சந்தோஷத்தெல்லாம் பார்த்தோம்னா அந்த கொஞ்சம் அடிபடும்ன்றதுனால கொஞ்சம் எப்ப சீரியலுக்கு கூப்பிட்டாலும் நாங்க ரெடியா இருப்போம்.
Super.
முக்காவாசி சாவித்ரியா இருப்பேன். ஐ மீன் சின்ன மருமகள் சாவித்ரியா இருப்பேன். கால்வாசி தான் ஃபேமிலியோட இருப்பேன். வீட்டுக்கு வந்தாலும் அந்த யோசனை எல்லாம் இருக்கும். என்ன இருந்தாலும் என்ன பண்ணாலும் ஃபேமிலியும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் படுத்துவோம். லைக் எங்களோட சீரியலுக்கும் என்ன பண்ணணுமோ அதை நாங்க பண்ணிடுவோம்.
So Savitri கேரக்டரோட ரீச்ன்றது பார்த்தீங்கன்னா it's a very good reach.
ம் கண்டிப்பா.
Last ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயராக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் நான் வந்து இது ஒரு ஜென்ரலாக ஒரு ஆர்டிஸ்டாக நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணி வந்திருப்பீங்க. ஒரு இந்த ஒரு ஜேர்னி ஒன் அண்ட் ஹாஃப் இயருக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும்.
ம்
பட் புதுசாக வர ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. இப்போ புதுசாக சேனல்ல சேனல்னு இல்லை, பொதுவாக வந்து ஆர்டிஸ்ட் ட்ரை பண்ணுறவங்களுக்கும் இப்போ உங்களுக்கு ஒரு ஜேர்னி இருந்திருக்கும். ஜேர்னி வந்து இதை நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அப்போ இருந்த உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரீட்மெண்ட்கான ஒரு விதமும், ட்ரீட்மெண்ட்னா என்ன மீன் பண்றேன்னா அவங்க நம்மளை இல் ட்ரீட் பண்ணுவாங்கன்னு சொல்ல வரல, பட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு முன்னாடியும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிட்டு இப்போ உங்களுக்கு ஒரு ஃபேம் இருக்கு, இதோட டிஃபரன்ஸ் எப்படின்னு பாக்குறீங்க?
ஆ டிஃப்ரெண்ட்லாம் ஒண்ணுமே கிடையாது. ரீச்ன்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எப்போ என்னைக்கு என்ன வாய்ப்பு கிடைக்க போராடணுமோ அதே போராட்டம் தான் இன்னைக்கு வெளியும் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாய்ப்பு கிடைக்கிறதுக்காக ஒரு போராட்டம், வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த வாய்ப்புல நம்ம நல்லா பண்ணணும்ன்ற ஒரு போராட்டம்.
ம் தக்க வச்சுக்கிறது.
சோ தக்க வச்சுக்கிறதுக்கு. அதனால வந்து அப்பைக்கும் இப்பைக்கும் என்ன டிஃப்ரெண்ட் கேட்டா, அப்ப விட இப்பதான் எங்களுக்கு நிறைய ப்ரெஷர், இந்த இடத்த விட அடுத்த லெவல் போகணுன்றதுக்கான போராட்டங்கள், ஓட்டங்கள், அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன், எங்களை நாங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது.
ம் ஆ கரெக்ட். ம்
சி சாவித்ரியா வந்து பார்த்துட்டு Banumathy யா பார்க்கும்போது நிறைய பேரால ரெக்கக்னைஸே பண்ண முடியாது. ஏன்னா அதோட லுக்கே வேற.
ம் ம்
சோ அடுத்த அடுத்த கேரக்டருக்கு போகும்போது என்னோட லுக்கே வேற மாதிரி நான் காட்டணும். சோ இதுக்கான போராட்டங்களும் ஓட்டங்களும் ஆஹ் இதெல்லாம் நிறைய இருக்கிறதுனால டிஃப்ரெண்ட் எல்லாம் பார்க்க முடியாது.
ம்
எல்லா டைமும் ஒரே டைம் தான். வாய்ப்பு கிடைச்சா ஒரு மாதிரியான போராட்டம், வாய்ப்பு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாதிரியான போராட்டம்.
ம் ம்
சோ என்ன பொறுத்தவரையிலும் சினிமா பீப்புளுக்கு என்னைக்குமே போராட்டம் தான். ஒரு உச்சத்தை அடையிறாங்க பாத்தீங்களா, அன்னைக்குதான் அந்த போராட்டம்ன்றது ஸ்டாப் ஆகும்.
ம்
அன்னைக்கு வேற மாதிரி ஒரு போராட்டம் ஸ்டார்ட் ஆகும்.
ம்
அப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஒரு பெரிய லெவலுக்கு போயிட்டோம், அந்த இடத்துல நம்ம அப்படியே இருக்கணும்ன்றதுக்காக ஒரு போராட்டம். சோ என்னைக்குமே வந்து போராட்டம்ன்றது இருந்துட்டே தான் இருக்கும். அதுல டிஃப்ரெண்ட்லாம் பண்ணி பாக்குறதுன்றதெல்லாம் வந்து ரொம்ப அப்படிலாம் இருக்காம எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கணும்.
Okay, super. Ma'am, இப்போ மூவிஸ்ல நீங்க பாருங்க, கப்புள் ஆஃப் மூவிஸும் பண்ணிருக்கீங்க. வெறும் சீரியல்ஸ் மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி உங்களோட மூவி ஜேர்னி வந்து இருக்கு.
ம்
அதில் ஸ்பெஷல் சொன்னா ஸ்கெட்ச் மூவி. ஓகே, ஸ்கெட்ச் மூவில உங்களுக்கு ஒரு ஒரு கேரக்டர் இருக்கு.
ஆ
அதோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் விஜய் சந்தர் டேரக்டராக இருக்கட்டும், இல்லை விக்ரம் சாரா இருக்கட்டும், அதுல ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு ஷேர் பண்ண முடியுமா?
ஆ ஷேர் பண்ணுவேன். விக்ரம் சாரே என்னை பத்தி யூடியூப்லயும் பேசியிருக்காங்க. அந்த அந்த மோர் ஓவர் ஒரு ஒரு ஹண்ட்ரட் டேஸ் செலிப்ரேஷன்ல விக்ரம் சார் மைக்ல என்னை பத்தி பேசியிருக்காங்க.
ம்
என்ன பேசியிருக்காங்கன்னா, ஐயோ நல்லா ஆக்ட் பண்றாங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. ஏன் அந்த வார்த்தை அவர் சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அது என்னன்னா வந்து என்னோட ஹஸ்பண்ட் இறந்துருவாரு.
ம்
அவர் அழுறத நான் போய் ஃபீல் பண்ணி நான் அழுகுறேன். அப்ப விக்ரம் சார் வராரு. அந்த சீரம் சார் வந்து எனக்கு ஆறுதல் சொல்றாரு.
ம் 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 ம்
நான் வந்து அப்போ ஒரு ஒன்பது மாசம் பிரெக்னன்ட் லேடி.
ஓகே.
சோ எனக்கு ஆறுதல் சொல்ல வராரு. நான் அவர் அண்ணன் தான் கூப்பிடுவேன். அந்த இது பாத்தீங்கன்னா அப்ப நான் ஒரு ஷர்ட்டை பிடிச்சி ஏன்னா இவரை கூட்டிட்டு போனேன் அப்படின்னு கேக்குற ஒரு ஷார்ட் தான்.
ம் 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 சரி.
நான் ஷர்ட்டை பிடிச்சி நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, விக்ரம் சார் கூட நடிக்கிறோம், ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு பேர் வாங்கணும் அப்படின்ற உள்ளுக்குள்ள ஒரு அப்படியே உள்ளுக்குள்ளெல்லாம் ஓடுது ரத்தம், ஏதாவது ஒண்ணு பண்ண மாட்டோமா பண்ண மாட்டோமா.
ம் ஓகே ஓகே. ம்
அதை வேற எதுனா பண்ணியிருந்தா பரவாயில்ல. விக்ரம் சார் ஷர்ட்டை பிடிச்சி இப்படி பண்ணும்பொழுது விக்ரம் சாரோட ஒரு முடி நெஞ்சு முடியெல்லாம் நாலஞ்சு பிச்சு போட்டோன்னே சார் அந்த டைம் எதையும் வெளிக்காட்டல.
ம்
அதுக்கப்புறமா சொல்றாரு, கொஞ்சம் பார்த்து புடிமா, நெஞ்சு முடியல ரொம்ப வலிக்குது.
ஸோ மல்டிபிள் டேக்ஸ் போச்சு அது போன வீக்கு.
மல்டிபிள் டேக்ஸ் எல்லாம் ஒரு ஒரு ரெண்டு மூணு டேக்ஸ் தான், ரொம்ப எல்லாம் போல ரெண்டு மூணு டேக்ஸ் தான். சார் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு பர்சன்.
ம் ம் ம்
வளர்ற கலைஞர்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்து நீ இப்படி பண்ணு, சூப்பரா பண்ண அப்படின்னு சொல்ற ஒரு person Vikram sir.
Okay, wonderful.
So அதனால எனக்கு அந்த அவரு கொடுத்த ஸ்பேஸால தான் என்னால அவ்வளோ நல்லாவும் அந்த சீன்ல பண்ண முடிஞ்சுது.
ம்
ஸோ அதுக்கப்புறம் அவர் நிறைய விஷயம் வந்து என்னை பத்தி பேசினார், நல்லா டெடிகேட்டடான ஆர்டிஸ்ட் அப்படிலாம் சொன்னாங்க. அது ரொம்ப சாரோட வாயிலேருந்து, விக்ரம் சாரோட வாயிலேருந்து வாங்கினது வந்து எனக்கு ஒரு பெரிய happy.
Okay, super super ma'am. இப்போ வந்து அதான் மறுபடியும் இந்த சீரியல்ல ஜேர்னி இருக்கிறதுனால இப்போ மூவிக்கா திருப்பியும் வந்து உங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் தேடி இருக்கீங்களா, இல்லை அதுவா வந்திருக்கா? Any any projects you doing in films?
இல்ல இப்போ ப்ராசஸ் ஆன்கோயிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஒரு நல்ல ஒரு மூவியே எனக்கு கிடைச்சிருக்கு. அதுல வந்து ரொம்ப ஃபைட் அந்த மாதிரிலாம் ஒரு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
Okay,
அவர் விஜய் சாந்தி ரேஞ்சுக்கு ரெடி ஆகணும்னா ஒரு ஆசை இருக்கு. கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராஜெக்ட் வெரி சூன் வந்து அதை நான் சொல்றேன் உங்களுக்கு.
super super ma'am. இப்போ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்றீங்க, பட் உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட்னு ஒரு விஷயம் இருக்கும். அதாவது இந்த மாதிரி ஒரு சீரியல்ல கூட இருக்கலாம் ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட், இல்ல படத்துல இருக்கலாம். இலக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு, அதுல நீங்க ஏதாவது ஒரு மைண்ட் செட் வச்சிருக்கீங்களா?
ஆமா, ட்ரீம் ப்ராஜெக்ட் இருக்கு. ஆனா அந்த ட்ரீம் ப்ராஜெக்ட் நிறைவேறுமானே தெரியல.
ஆ
ஏன்னா வந்து நடிக்க வரும்போது பெருசா எந்த ட்ரீம் எல்லாம் இல்ல. ஆனா இப்போ ஒரு ட்ரீம் இருக்கு, கொஞ்ச நாளா இருக்கு.
ம் ம்
நடிகர் விஜய் சாருக்கு அம்மா ரோல்ல நடிச்சுட்டு என்னோட லைஃப வந்து, ஆமா இதெல்லாம் நீங்க சொல்லணும்ன்றதுக்காக நான் இந்த வார்த்தையை சொன்னேன்.
அம்மா ரோலா? ஏன் மேம் நீங்க பாக்குறதுக்கு எங்க தானே இருக்கீங்க?
நானே இப்ப ஒரு ஹீரோயின் சொன்னேன்னா நீங்க கலாய்ப்பீங்க, அந்த கலாய் வாங்க கூடாதுன்றதுனால நான் ஒரு அம்மா ரோல்னு சொன்னா நீங்க ஒண்ணு சொல்லுவீங்கல்ல, அதுக்காக தான்.
நானும் ஒரு நியாயம் வேணாமா
சரி, இருந்தாலுமே வந்து அந்த மாதிரி ஒரு மதர் கேரக்டர் கிடைச்சி விஜய் சாருக்கு பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் லேட் என்ட்ரி தான், அதனால ஒரு மதர் கேரக்டர் விஜய் சாரே இப்ப வந்து
அப்படிங்கிறது ம் ஏன் நீங்க மதர் கேரக்டர்னு நினைக்கிறீங்க? எனக்கு புரியல. எனக்கு அது வந்து அது மட்டும் சொல்லுங்க. ஒரு அக்காவா நடிக்கலாம், இல்ல வந்து ஹீரோயினோட ஒரு ரிலேட்டிவா நடிக்கலாம், எதனால மதர்னு சூஸ் பண்றீங்க?
ஏன் மதர் கேரக்டர் நடிக்க கூடாது? ஆஹ் சரி சொல்லுங்க.
இல்ல அது வந்து அவர் அவரும் யங்கா இருக்காரு,
இல்ல எனக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும்னு நினைக்கிறேன். அக்கா கேரக்டர்ன்னும் போது அக்கா கிட்ட இவ்வளவுதான் பேச முடியும். என்னக்கா எப்படிக்கா இருக்கா, பூனை அக்கா. ஆனா அம்மான்றது சோகத்தை கன்வே பண்ணலாம், லவ்வை கன்வே பண்ணலாம், என் நெஞ்சு மேல சாயலாம், என்ன வேணா பண்ணலாம்.
ஒரு சாங் இருக்கும், ஒரு சாங்
நான் வந்து விஜய் சாருக்கு ஊட்டலாம், அம்மாவா இருந்தேன்னா என்ன வேணா பண்ணலாம்.
ம், அப்படி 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 ஆ.
அதுக்கு வந்து ஒரு ஒரு குறுகிய வட்டமே கிடையாது. அம்மானா என்ன வேணா பண்ணலாம்.
ம் ம் ம்
அவங்க விஜய் சார் கதை நடக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்குன்னா நான் ஒரு பக்கத்துல நிக்கலாம்.
ம்
அக்காவா இருந்தா நான் நிக்க முடியாது, ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். மாமா எங்க இருக்காரோ அங்கதான் அக்கா நிற்பாங்க.
ஓகே
ஸோ அதனால ஒரு மதர் கேரக்டர்ன்றது வந்து எனக்கு என்னமோ அது ஒரு தோணுச்சு, மதர் கேரக்டர் கிடைக்கணும், விஜய் சாருக்கு வந்து ஒரு மதரா பண்ணணும்.
ஓகே ம்
அப்படி கிடைச்சா அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் இண்டஸ்ட்ரி போனா ஒரு மலையாள இண்டஸ்ட்ரியோ இல்ல ஒரு தெலுங்கு இண்டஸ்ட்ரியோ போனா அங்க போய் அங்க யாரெல்லாம் இருக்காங்களோ பெரிய ஸ்டார்ஸா இருக்காங்களோ மம்முட்டி சாரா அவங்களுக்கு ஒரு மதரா பண்ணும்.
ம் ம்
இந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய சாதிச்ச ஒரு ஆளுங்களுக்கு ஒரு மதர் கேரக்டர் பண்ணிட்டு என்னோட இதுவை வந்து கோலை வந்து ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்னு பண்ணலாம்னு நினைச்சேன்.
லெஜெண்ட்ஸ் ட்ரீம் ப்ராஜெக்டை சாட்டிஸ்ஃபை ம்
அன்பார்ச்சுனேட்லி விஜய் சார் இனிமேல் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஆமா, அதுதான் அ- அதுதான் அதுதான்.
அது எனக்கு பெரிய சோகம்.
ம்.
பரவாயில்ல,
இப்போ சரி, விஜய் சார் நடிக்க மாட்டாரு. அடுத்தவரோட என்ட்ரி வந்து பொலிட்டிக்கல் என்ட்ரியில இருக்கு.
ஓகே.
அவருக்கு ஓட்டு போடுவீங்களா? டைரக்டா கொஸ்டின் கேக்குறேன்.
விஜய் சாருக்கு போடாம வேற யாருக்கு போட போறேன்? ஏன்னா டை ஆஃப் the fan நான் ரொம்ப வருஷமா அவர் படத்துல நடிச்சாலே அவரை மட்டும் தான் நான் பார்ப்பேன்.
ஓகே. ம் ம்
என்ன எத்தனை ஃப்ரேம்ல யார் வந்தாலும் சரி அவர் மட்டும் போப்பேன். ரொம்ப தீவிரமான ரசிகை. என் பக்கத்துல உட்காந்து விஜய் சார் படம் பார்க்கும்போது என் பக்கத்துல யார் உட்காந்து பார்த்தாலும் அவங்களுக்கு அடி உத அந்த மாதிரி.
ம் ம்
ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா இன்வால்வா பார்ப்பேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரு அரசியலுக்கு வராருன்னா என்னோட முழு சப்போர்ட் விஜய் சாருக்கு தான் இருக்கும். மேபி எனக்கும் அரசியல்ல அவர் கூட சேர்ந்து பயணிக்கணும்ன்ற பெரிய ஆசைலாம் இருக்கு. ஒரு பேச்சாளராகி அந்த கட்சியை தூக்கி நிறுத்தணும்ன்ற ஒரு ஆசைலாம் இருக்கு.
ம் Okay, super.
சரி பார்க்கலாம் maybe.
Vijay sir அவர் கேட்பாரா இல்லையான்னு தெரியல. புஸ்ஸி ஆனந்த் சார் இது ஏதாவது இன்டர்வியூ பாத்தீங்கன்னா கட்சியில ஒரு பொறுப்பு மட்டும் மேமுக்கு கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ thank you. அப்படி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம். ம்
Thank you ma'am. அடுத்தது வந்து ஆஹ், ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஸ்டாரை பத்தி கேட்க போறேன்.
ஓகே
ஓகே, அவர் ரீசெண்டா ரொம்ப நாள் ரொம்ப ஃபியூ மந்த்ஸா பாப்புலர் ஆயிருக்காரு.
ஓகே.
அவர் கூட உங்களோட ஒரு வீடியோவை பார்த்தேன். ஓகேங்களா? நீங்க நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கீங்க. இப்ப ஸ்டார் ஸ்டார்ன்ற ஒரு வார்த்தைக்கு முன்னாடி எது வேணாலும் ஆட் பண்ணலான்ற மாதிரி வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படின்னு ஒருத்தர் ஆட் பண்ணிருக்காரு. ஓகேங்களா?
ம்
வாட்டர் மெலன் ஸ்டார் கூட ஒரு வீடியோ பார்த்தோம் உங்களுக்கு.
ஓகே.
நான் இப்போ என்ன அது- சரி வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணோம் எல்லாம் ஓகே.
ம்
என்ன பர்பஸ் அந்த வீடியோ பண்றதுக்கு? என்ன பர்பஸ்? அதாவது ஜாலியா பண்றது வேற.
ம்
பட் இப்போ ஒரு ஒரு ஃபேம் வந்துட்ட அப்புறம் ஒரு ரெண்டு செலிபிரிட்டிஸ், ஓகே, அவர் தான் செலிபிரிட்டி.
ரெண்டு செலிபிரிட்டிஸ். ஓ ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.
ஓகே, அவர் ஒரு விதமான செலிபிரிட்டி, நீங்க ஒரு நல்ல ப்ரொஃபஷனலா செலிபிரிட்டி.
ஆமா ஆ ஆமா
அவரும் இப்போ பாப்புலரா தான் இருக்காரு. அவர் நாலு நாலு இடத்துக்கு போனா அவருக்கும் செல்ஃபிஸ் கேட்கறாங்க. ஒரு மாதிரி பாப்புலரா இருக்கிறாரு, படம் பண்றாரு.
நாலஞ்சு படம் பண்றாரு.
ஆமா, இப்போ இப்போ இது ஒரு கொலாபரேஷன் நடந்திருக்கு.
ஓகே.
இந்த கொலாபரேஷன் எதுக்கு?
ம்
அதாவது ரெண்டு பேரும் ஆல்ரெடி பாப்புலரா இருக்கீங்க.
ஆ
ஒரு ப்ரொஃபஷனல் நீங்க இருக்கீங்க, ஆல்ரெடி ஒரு பெரிய சேனல்ல இருக்கீங்க. என்ன பர்பஸ், எதனால எதனால இது மறுபடியும் இதை வந்து வை அதாவது இவர் கூட பண்ணா வைரல் இல்ல அவங்க உங்க கூட பண்ணா வைரல் அப்படியா இல்ல என்ன ரீசன்?
சரி, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் கூட பண்ணாதான் வைரல் ஆகணும்ன்ற எந்த ஒரு அவசியமும் யாருக்குமே கிடையாது.
சரி,
எனக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே கிடையாது.
யாருக்குமே கிடையாது.
அவங்க அவங்களோட அவங்களோட தாட் ப்ராசஸ்ல அவங்க என்ன நினைச்சு பண்ணணும்னு நினைச்சா யார் வேணா எப்படி வேணா வைரல் ஆகலாம்.
ம்
இவர் கூட பண்ணி தான், அதுவும் வாட்டர்மெலன் ஸ்டார் கூட பண்ணி தான் வைரல் ஆகணும்ன்றதெல்லாம் கிடையாது.
ம்
அதை தாண்டி ஒரு நாள் நாங்க மீட் பண்ணோம், அன்பார்ச்சுனேட்லி மீட் பண்ணோம். இன்ஸ்டாகிராம்ல ஒரு மெசேஜ் ரெண்டு பேரும் பண்ணோம். ஸோ அவர் சென்னை வந்தா நான் மீட் பண்றேன் மேடம் உங்களை அப்படின்ற மாதிரி பேசினாரு.
சூப்பர்.
ஒரு ஒரு காஃபி ஷாப்ல மீட் பண்ணோம். அப்போ ஒரு ரீல் பண்ணலாமே அப்படின்னு தோணுச்சு. அப்படி ஒரு ரீல் பண்ணோம். அவரை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, அவர் நிறைய ரீல் பண்ணலாம் மேம் அப்படின்னு நான் லைவா பண்ற மாதிரி என் காலெல்லாம் பிடிச்சி என்ன விழ வச்சு, அது வேற மாதிரி ஆஹ் சிம்பு மாதிரி வல்லவன் மாதிரி பண்ணி என்ன விழ வச்சு, சோ அந்த மாதிரி பண்ணாங்க.
சிம்பு சிம்பு வல்லவன் பர்ஃபார்மன்ஸ். ம்
சி ஃப்ரேம் அதெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது.
ம் ம் ம்
ஜஸ்ட் லைக் ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒண்ணுதான் பண்ணோம், ஒண்ணுதான் பிளான் பண்ணோம். அவரு என்ன சொன்னார்னா இன்னும் ரெண்டு மூணு பண்ணலாம் மேம் அப்படின்னு அவர் கேட்டுட்டதுனால நான் பண்ணிட்டேன்.
ம்
சோ அது இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏன் நிறைய பேர் தப்பா எடுத்துக்காதீங்க, நிறைய பேர் என்ன கேக்குறாங்க, ஏன் அவர் கூட பண்ணீங்க, சரி ஏன் அவர் கூட பண்ணீங்க, ஏன் அவர் கூட பண்ணக்கூடாது?
ஓகே ஓகே. ம்
அவர் உண்மையா சொல்றேன், அவர் அவரால வந்து எனக்கு எந்த யூஸ் எதுவுமே கிடையாது.
ம் ம் ம்
அவரு அவரோட வழியில போறாரு, என்னோட ஒரு ஹியூமன் அவ்வளவுதான். என்ன பொறுத்தவரையும் அவர் பெரிய ஸ்டார் அப்படியெல்லாம் கிடையாது. இல்ல அவரை பத்தி புகழ்ந்து பேசணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. ஜஸ்ட் லைக் ஒரு வீடியோ பண்ண, அதுக்கு எனக்கு ரொம்ப பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வருது. இவனை நீங்களே பெரிய ஆள் ஆக்கி விடுறீங்க, இவங்களை நீங்களே வந்து இது பண்றீங்க, அதை பண்றீங்க, இந்த தப்பு தப்பான கமெண்ட்ஸ்.
ம் ம்
நாங்க கமெண்டே நான் ஆஃப் பண்ணிட்டேன், எனக்கு பிடிக்கல, அதனால நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
ம் ம்
தேவையில்லாம அன்வான்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமா இருந்துச்சு.
ம்
ஸோ அதனால நான் ஆஃப் பண்ணிட்டேன். எனக்கு என்னன்னா பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, நான் பண்ணேன், அவ்வளவுதான்.
ம் ம்
அதை தாண்டி நான் ரெகுலராவோ அவர் கூட வந்து எங்க போனாலும் அவர் கூட ஒரு ரீலோ இல்ல டெய்லி ஒரு அப்படிலாம் கிடையாது.
டச்ல இல்லை நீங்க. ஆமா ஆமா. ம்
அன்பார்ச்சுனேட் நடந்தது ஒரு ரீல் போட்டேன், இதுல என்ன தப்பு இருக்கு?
ம்
என்னோட இன்ஸ்டாகிராம், என்னோட விருப்பம், நான் போட்டேன். அது யார் கூட வேணா போடுவேன். மேபி நீங்களே வாங்க ஒரு ரீல் பண்றாங்கன்னு சொன்னா போட போறோம், இதுல என்ன தப்பு இருக்கு?
ம் ஓகே ஓகே.
அது ஒரு பெரிய ஒரு விஷயமா நினைச்சு பப்ளிக் வந்து ஏன் அவர் கூட பண்ணீங்க அவர் கூட பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவரும் பெரிய ஸ்டார் தான்.
ஆமா. ம்
இப்ப நீங்களே சொல்றீங்க அவரை பத்தி பேசுறோம் இல்லாத இடத்துல, அப்ப அவரும் ஒரு ஒரு ஆள் தான்.
ஆமா.
சோ அதனால நானும் பண்ணேன். சோ அதை தாண்டி எந்த ஒரு பெரிய ஆளாகணும் பப்ளிசிட்டி தேடணும்லாம் எந்த அவசியமும் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
Super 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 ma'am. இன்னொரு பேசிக்கலா உங்களோட உங்களை ஃபாலோ பண்றதுனால ஒரு வேற ஒரு சேனல்ல வந்து சில டாபிக்ஸ் பேசிட்டு இருந்தீங்க.
ம் ம்
அதுல வந்து எனக்கு வந்து ஒரு என்னோட அட்டென்ஷன் காட்டான ஒரு டாபிக்கா ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து நான் கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் உங்ககிட்ட.
ம்
இப்போ வந்து அதுல வந்து இந்த பேசிக்கலா இந்த Adjustments டாபிக் அந்த மாதிரிலாம் பேசும்போது நீங்க ஒரு விஷயம் த்ரூ அவுட் பண்ணீங்க, போர்டா த்ரூ அவுட் பண்ணீங்க, which I like. அதை என்ன சொன்னீங்கன்னா, இதனால என்ன யூஸ், இதனால வந்து ஆஹ் எனக்கு என்ன கிடைக்க போகுது, அதை பத்தி பேசியேன்னா எல்லாரோட பிரைவசி, அது யார் வேணாலும் எது வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க, which is right.
Okay.
But அதுல ஒரு ஒரு கான்ட்ரடிக்டிவான ஒப்பீனியன் என்னன்னா, இதனால வந்து யூஸ் இல்லைன்னு ஏன் நீங்க முடிவுக்கு வந்தீங்க? மேபி நீங்க சொல்றனால இப்போ ஒரு ஒரு ஆயிரம் பேர் அந்த வீடியோவை பாக்குறாங்கன்னா மேபி யாரும் ஏதோ எந்த சப்போர்ட்டும் பண்ணாம இருக்கலாம், இல்ல வந்து அதை கேட்டுட்டு ஒரு என்டர்டெயின்மெண்டா பார்க்கலாம்.
ம்
பட் ஒரு பத்து பேர் மேபி இண்டஸ்ட்ரியில ட்ரை பண்றவங்க, இல்ல இந்த close to industry family members யாருக்காவது ஓகே ஃபைன் ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகலாம்னு ஆகலாமே. பட் நீங்க சொன்னது வந்து எப்படி பர்சீவ் ஆச்சுன்னா, எனக்கு எப்படி பர்சீவ் ஆச்சுன்னா, அதனால ஏன் யூஸ், ஏன் கேட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ அதுதான் என்னோட இது. ஏன் யூஸ் இல்ல?
இதே தான் சொல்றேன், நீங்க கேட்கறதுனால எனக்கு இந்த கொஸ்டின்க்கு ஆன்சர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதுவே ஒரு லேடிஸா இருந்தா நான் வேற மாதிரி ஆன்சர் பண்ணிருப்பேன்.
ஓகே
சிரிக்காதீங்க ப்ரோ, இது சிரிக்கிற விஷயமே கிடையாது.
ஓகே ஓகே ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க
ஸோ அதனால வந்து இந்த கொஸ்டினை நான் அவாய்ட் பண்றேன், இந்த இன்டர்வியூவும் அவாய்ட் பண்றேன்.
மேம், எதனால அந்த ஒப்பீனியன் ஒப்பீனியன் வந்து மேபி நீங்க சொல்ற சில வேர்ட்ஸ்னால யாருக்காவது ஒரு இன்ஃபர்மேட்டிவா இருந்து மேபி அவங்களுக்கு வந்து ஒரு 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 லேர்னிங்கா இருந்து எப்படி ஹேண்டில் பண்றது இண்டஸ்ட்ரியில அப்படின்னு கூட இருக்கலாம்.
ஏங்க, இண்டஸ்ட்ரியில ஹேண்டில் பண்றதுக்கு நிறைய விஷயம் இருக்கு.
ம்
நம்மளோட மைனஸ சொல்லி அதை ஹேண்டில் பண்ணலாமா? இது என்னோட கருத்து. சரி, ஓகேங்களா? என்னோட கருத்து. நீ உன் வாய்ப்பை தேடுறதுக்கு வேற ஏதாவது சொல்லு, எனக்கு நல்லா நடிக்க வரும்னு சொல்லு, எனக்கு இந்த டேலண்ட் இருக்குன்னு சொல்லு. நீங்க அவங்க பத்து கிலோ இறக்கணும்னா நீங்க பதினஞ்சு கிலோ அந்த மாதிரி விஷயத்துல நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்லுங்க. எதுக்காக நம்ம ஃபேமிலிய பத்தி சொல்லியோ இல்ல நம்மள மேல சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த பத்தி சொல்லியோ ஒரு ஒரு ஹெல்ப், எந்த ஹெல்ப்புமே வாய்ப்பை கூட தேடக்கூடாதுன்றது என்னோட கருத்து.
ம் ம்
அதனால எனக்கு அது சொல்ல பிடிக்கல.
ஓகே.
இன்னொரு விஷயம், ஒரு யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு என் பர்சனலா பேசி நாலு பேர் கண்ணீர் விட்டு அழுது அதுல ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டாம். மத்தவங்களுக்கு எப்படி வேணா இருக்கட்டும், எனக்கு வேணான்றது என்னோட கருத்து. என்னோட போல்ட்னஸ பார்த்து நல்லா பேசுறாங்க, அந்த திறமைய பார்த்து கொடுத்தாங்கன்னா வேற. சிம்பத்தியை பார்த்தோ என்னோட கண்ணீரை பார்த்தோ என் கஷ்டத்தை பார்த்தோ எனக்கு எந்த ஒரு வாய்ப்பும் வேணான்றது என்னோட இன்னையில இருந்துல நான் என்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தனோ அன்னையில இருந்து என்னோட கருத்து இதுதான்.
ம்
அதனால எனக்கு எங்கேயுமே சொல்லி புரிய வச்சு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்றத புரிய வச்சு வாய்ப்பு வேணும். நான் நடி நடிப்பு திறனை காமிச்சு ஆஹ் இன்னைக்கு ரொம்ப ஒரு சின்ன கேரக்டர் கிடைச்சாலும் அதுல பெரிய பெரிய நடிப்பு திறனை காமிச்சு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதுல காமிச்சு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அது எனக்கு மன திருப்தியா இருக்கும்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. ம்
எனக்கு இந்த ஒரு சாதா விஷயத்துக்காக ஒரு ஃபேமிலி இஷ்யூ சொல்லி என்னோட பர்சனலை சொல்லி எனக்கு என்னெல்லாம் வந்து கஷ்டம் இருக்கோ அதெல்லாம் சொல்லி ஒரு வாய்ப்புனா அது எனக்கு வேண்டாம்னு நான் நினைச்சேன். அதனால எனக்கு சொல்ல விருப்பம் கிடையாது. எனக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு, சொல்லலாம் சொல்லலாம், எனக்கு வேண்டாம், அவ்வளவுதான்.
ஓகே, இப்போ இதுல வந்து எனக்கு இன்னொரு கொஸ்டின் என்ன தோணுதுன்னா, இப்போ நீங்க இண்டஸ்ட்ரியில ஆல்ரெடி நீங்க ஒரு ஃபேம்ல இருக்கீங்கன்னும் போது இந்த டைம்ல உங்க ஃபேமிலியை நீங்க முன்னிறுத்திருக்கீங்களா? உங்க ஃபேமிலி பத்தி சொல்லியிருக்கீங்களா ஜென்ரலா? இல்ல ஏன்னா because எதுக்கு நான் இதை கேட்கறேன் அப்படின்னா, முன்னாடி நம்ம ஃபேம் ஆகுறதுக்கு முன்னாடி வந்து ஃபேமிலி பத்தி சொல்றதுக்கும் ஃபேம் ஆனவங்க ஃபேமிலி பத்தி சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
கண்டிப்பா.
ஓகே, இப்போ இப்போ ஃபேம் ஆனவங்க வந்து மேபி ஃபேமிலி எதுக்கு யூட்டிலைஸ் பண்ணுவாங்கன்னா மேபி சிம்பத்தி யூஸ் பண்ணுவாங்க. நான் இதெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தேன், எனக்கு ஏன் ஹஸ்பண்ட் இப்படி பண்றாரு, இல்ல பசங்க இப்படி இருக்காங்க, இல்ல வேற மாதிரி ஏதாவது இருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
பட் நீங்க முன்னாடி எப்படி இருந்தீங்க, இப்போ ஒரு ஃபேம் வந்துட்டு அப்புறம் உங்க ஃபேமிலியை நீங்க எப்படி அதை பிளேஸ் பண்றீங்க?
இல்ல, எனக்கு என்னன்னா வந்து இன்னுமே நான் போக வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்கு, சக்சஸ் பார்க்க வேண்டிய இடங்களும் இன்னும் நான் வரல.
ம்
இப்போ வரலையுமே நான் எல்லாத்துக்கும் போராடிட்டு தான் இருக்கேன். உங்களை மாதிரி என்ன மாதிரி இங்க கேமராமேன் எடுக்கிறாங்களா அவங்கள மாதிரி எல்லா போராட்டமும் எனக்கும் இருந்துட்டு தான் இருக்கு. எப்போ என் ஃபேமிலியை எடுத்துட்டு வந்து நான் இந்த இந்த இண்டஸ்ட்ரி முன்னாடி நிறுத்தணும்னு நான் நினைச்சேன்னா அது ஒரு சக்சஸான ஒரு ஸ்டேஜ்ல பெருமைப்படுத்த இடத்துல நிக்க வைக்கணும் அப்படின்றதுனால என் ஃபேமிலியை நான் எங்கேயுமே எந்த இடத்துலயுமே சொல்லவே இல்லை.
ம்
இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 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 ஆர்டிஸ்ட் கூட ஒரு இன்டர்வியூ நடத்திட்டு இருக்கும்பொழுது அன்பார்ச்சுனேட்லி அந்த சொல்ல வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், அதை கூட சொல்லலாம். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணலாம், ஏன் அன்னைக்கு நீங்க சொல்லிதான் அழுதீங்க, ஒரு அவங்க பேர் எனக்கு சொல்லாம தெரியல, ஒரு ஆர்டிஸ்ட் கூட ஒரு இன்டர்வியூ பண்ணும்பொழுது நீங்க கூட தான் அழுதீங்க உங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் சொல்லி, அன்னைக்கு நீங்க சிம்பத்தி கிரியேட் பண்ணீங்களா சார்?
ம்
நான் வாண்டடா சிம்பத்தி கிரியேட் பண்ணணும்னு பண்ணல, அன்பார்ச்சுனேட்லி அவங்க கேட்ட கேள்விக்கு அந்த இடத்துல பதில் சொன்னா நல்லா இருக்கும்னு நினைச்சு நான் அந்த இடத்துல பதில் சொன்னேன்.
ம்
சோ அந்த மாதிரி இடத்துல என் ஃபேமிலியை நான் காட்டணும்ன்ற எந்த அவசியமும். அதுக்கப்புறமே அந்த சேனலே எனக்கு இது மெசேஜ் போட்டு இந்த மாதிரி ஹோம் டூர் பண்ணலாம், பூஜா டூர் பண்ணலாம், உங்க ஃபேமிலி இன்ட்ரோ பண்றது எவ்வளவோ என்ன அப்ரோச் பண்ணாங்க.
ம்
ஏன்னா என்னோட அந்த அந்த இன்டர்வியூ வந்து நல்லா போனதுனால. பட் நான் என் ஃபேமிலியை எந்த இடத்துலயுமே இது வரலையுமே பெருசா ரிவீல் பண்ணல. ஸோ என்னோட சோசியல் மீடியால கூட நான் பெருசா என் ஃபேமிலியை பத்தி ரிவீல் பண்ணிருக்க மாட்டேன். ஒரு இடம் என்னோட வெற்றி மேடை, நான் ஜெயிச்சிட்டேன்ற ஒரு இடம் போகும்போது என் ஃபேமிலியே பெருமைப்படுத்தணும் அப்படின்றது இது எல்லாமே என்னோட கருத்து. நான் ஒரு நாள் என்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தனோ ஒவ்வொரு நாள் லேர்ன் பண்ண விஷயங்கள், என்னோட போராட்டங்களை வச்சு நான் என் குடும்பத்தை இங்கதான் நிறுத்தணும், பெருமைப்படுத்தணும். ஸோ இது என்னோட பர்சனல் ஒப்பீனியனா இருக்கிறதுனால இந்த இடத்துல இந்த மாதிரிலாம் பண்ணி அவங்கள எடுத்துட்டு வர வேண்டான்றது என்னோட பர்சனல் கருத்து.
மேம், விக்ரம் சார் கூட ஸ்கெட்ச் படம் பண்ணீங்க, அதுல இருக்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மேபி ஒரு கோ ஆர்டிஸ்டா ஈவன் நீங்க ஒரு சீனா இருந்தாலும் இல்ல அஞ்சு சீனா இருந்தாலும் அந்த ஒரு ஒரு ஸ்பேஸ் இருக்கு உங்களுக்கு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்றீங்க மேம்? என்னாச்சு? All okay ma'am?
இல்ல, இதை நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நிஜமாவே இது ஒரு அப்புறம் மாதிரி எனக்கு வந்து அந்த சீனுக்கு ரெக்கக்னேஷன் எப்படி கிடைச்சதுன்னா அவரால் தான் எனக்கு கிடைச்சது. சோ அவ்வளோ பெருமையா என்னை பத்தி பேசி அத்தனை பேர் முன்னாடியே என்னை பத்திலாம் அவர் பேசணுன்ற எந்த அவசியமும் கிடையாது.
Okay okay
ஆனா எனக்கு பெரிய ரெக்கக்னேஷன் கிடைச்சதுன்றதுனா அது விக்ரம் சாரால தான். ஸோ அதனால அவரை என்னைக்குமே என்னால மறக்கவே முடியாது.
எங்க எப்ப பார்த்தாலும் அவர்கிட்ட போய் thanks சொல்லிட்டே இருப்பேன். ஸோ அதனால Vikram sir
So we are waiting for another ப்ராஜெக்ட்ல உங்களை கூப்பிட்டாலும் டெஃபினட்டாக விக்ரம் சார் பண்ணணும்.
யா ஷியோர். அந்த மாதிரி ஒரு ஒரு நடிக்கிறதுல அவ்வளோ நடிப்பார் அவரு.
ம் ம் ம்.
அந்த மாதிரி ஒரு நடிக்கிற திறமைசாலியான ஒரு நடிகர் முன்னாடி திருப்பி ஒரு கண்டிப்பா அது எனக்கு ரொம்ப பிளஸ்டாவும் ஹாப்பியாவும்.